Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்தியான உடலுக்கு வலிமை தரக்கூடிய சிறுதானியங்களை வச்சு ஒரு மாவு அரைக்க போகிறோம். அதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். சிறுதானியங்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு மாவு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரெகுலராக டக்குன்னு யூஸ் பண்ணலாம். நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாவில் சிறுதானியம் மட்டும் இல்லை, சில தானியங்களும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கோதுமை. நான் ரேஷனில் வாங்கின கோதுமை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் கோதுமையில் கொஞ்சம் கொஞ்சம் தூசு மண்ணெல்லாம் இருக்குது. இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு கோதுமை 5 கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு அவ்வளோ கோதுமை போட வேணாம்னு நினச்சிங்கன்னா அளவுகளை கம்மி பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். பொதுவாக கோதுமை யூஸ் பண்ணி சப்பாத்தியோ இல்லை எந்த மாவு அரைச்சாலுமே நம்ம அதை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நம்ம மாவு அரைச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் எந்த ரெசிபி செஞ்சாலும். இப்போ நான் கோதுமையை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நான் ஊற வைக்க போகிறேன். ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் காலையில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா மாடியில் வெயிலில் போட்டோம் அப்படின்னா ஒரு நாள்லே காஞ்சிரும். வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள் கூட நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது தானியமாக குதிரைவாலி எடுத்திருக்கோம். குதிரைவாலி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு குதிரை பலம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குதிரைவாலியை அனீமியா பேஷண்ட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். குதிரைவாலி 200 கிராம் எடுத்திருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மூணாவது தானியமாக வரகு எடுத்திருக்கோம். வரகரிசியை பார்த்தா வர நோயெல்லாம் ஓடிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம 200 கிராம் எடுத்திருக்கோம். வரகை சாப்பிட்டா வருங்காலம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. வரகு உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. அடுத்து நாலாவது தானியமாக பனி வரகு எடுத்திருக்கோம். பனி விறகை பார்த்தா புற்றுநோயே விலகி ஓடி போயிடும்னு சொல்லுவாங்க. இது 200 கிராம் எடுத்திருக்கேன். இந்த பனி விறகை நம்ம அடிக்கடி பயன்படுத்தும் போது ஸ்கின் வந்து க்ளோயிங்காக இருக்கும். இளநரையெல்லாம் வருது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து இந்த பனி வரகு நம்ம சாப்பிடும்போது அது தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கல்லீரல் கல்லை கூட கரைக்கும்னு சொல்கிறாங்க. இது ஒரு 200 கிராம் எடுத்திருக்கோம். இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து அஞ்சாவதாக சம்பா கோதுமை ரவை யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு 200 கிராம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் நம்ம உடம்புல இருக்க கொழுப்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஆறாவதாக திணை அரிசி 200 கிராம் எடுத்திருக்கேன். திணை உண்டால் தேக்கு போல் உடம்பு வலுவாகும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, திணை இதயத்துக்கு துணைன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் முக்கியமாக திணை நம்ம எடுக்கும்போது எலும்பு வந்து வலுவடையும், பார்வை திறன் அதிகமாகும்னு சொல்கிறாங்க.
திணையை நம்ம கண்டிப்பாக உணவில் எடுக்கணும். இதையும் சேர்த்துக்குவோம். அடுத்து ஏழாவது தானியமாக ராகி எடுத்திருக்கேன், கேழ்வரகு. இதுவும் 200 கிராம் எடுத்திருக்கேன். ராகியில் நிறைய கால்சியம் இருக்குது. இதை குறிப்பாக குழந்தைகளும் 40 வயசுக்கு மேலே இருக்க லேடிஸ்க்கு எலும்பு பிரச்சனை வரும், அவங்களும் இதை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. கேழ்வரகு இரத்த சோகை உள்ளவங்களுக்கு அருமருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து எட்டாவதாக கருப்பு கொண்ட கடலை 200 கிராம் எடுத்திருக்கேன். இது கொலஸ்ட்ராலை தடுக்க உதவும். அதனால் இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு கொண்ட கடலையை சுகர் பேஷண்ட்டை எடுத்துக்கிட்டால் சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். தலைமுடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒன்பதாவதாக மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசி சேர்த்துருக்கேன். இதுவும் 200 கிராம் எடுத்துக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நார் சத்து அதிகமாக இருக்கனால இது நம்ம உடம்புல கொழுப்பை சேர விடாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இதை முக்கியமாக புது மாப்பிள்ளைக்கு கொடுப்பாங்க இந்த அரிசியை. ஏன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உடம்பை வலிமையாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால தான் இந்த அரிசி பேர் மாப்பிள்ளை சம்பானே வந்துச்சு. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து பத்தாவதாக பச்சை பட்டாணி இதில் சேர்த்துக்க போகிறோம். இது ஒரு 200 கிராம். பச்சை பட்டாணி குடலில் இருக்க நல்ல பாக்டீரியாஸை நல்லா வளர செஞ்சு நம்ம குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கெட்ட கொழுப்பை சேர விடாது. இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து 11வதாக காராமணி, தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு 200 கிராம் சேர்த்துக்கலாம். காராமணி நம்மளில் பல பேர் அடிக்கடி இதை சேர்த்துக்கிறது இல்லை. ஆனால் இது கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இதில் நார் சத்து ஜாஸ்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே இருக்குது. அதனால் உடலில் இருக்க நச்சு பொருட்களை வெளியேற்றத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து சிவப்பரிசி எடுத்திருக்கோம். இது ஒரு 200 கிராம். இது மாப்பிள்ளை சம்பா மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது சிவப்பரிசி. இது கேன்சரை தடுக்கிறதுக்கு ரொம்பவே நமக்கு ஹெல்ப் பண்ணும். போன் திக்னஸ்க்கும் முடி நல்லா வளர்கிறதுக்கும் இந்த சிகப்பரிசியை நம்ம அடிக்கடி பயன்படுத்துறது நல்லது. இதையும் அதில் சேர்த்துக்கலாம். அடுத்து 13வதாக சோயா ஒரு 100 கிராம் சேர்க்க போகிறோம். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. மித்த எல்லாத்த விட ப்ரோட்டீன் இந்த சோயாவில் தான் ஜாஸ்தி இருக்குது. சோயா ஒரு 100 கிராம் எடுத்தால் போதும். இது அதிக அளவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில ஹார்மோன் பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால் இதை கம்மியாக எடுத்தால் போதும். அடுத்து ராஜ்மா சிகப்பு சோயா, இது ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். இந்த ராஜ்மா நார்த் சைடில் தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அடிக்கடி இதை பயன்படுத்துறதில்ல. ஒரு கப் ராஜ்மா வந்து டெய்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது ஒரு 100 கிராம் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து 15வதாக மக்காசோளம் எடுத்திருக்கோம். இது ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். மக்காச்சோளம் ஸ்கின்னு ஹேருக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அடுத்து 16வதாக கொள்ளு சேர்க்க போகிறோம். கொள்ளு ஒரு 200 கிராம் சேர்த்துருக்கோம். கொள்ளை குதிரைக்கு தான் கொடுப்பாங்க. குதிரை எப்படி வலிமையாக இருக்கோ அதே மாதிரி இந்த கொள்ளை நம்ம அடிக்கடி பயன்படுத்தும் போது நம்மளுடைய உடம்பும் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கும். உடல் எடையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த கொள்ளு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அடுத்து 17வது தானியமாக நம்ம பச்சை பயிரை எடுத்துக்க போகிறோம். நாட்டு பயிறு தான் நான் எடுத்திருக்கேன். பாலிஷ் பண்ண பயிறு வாங்காமல் இந்த மாதிரி பச்சை பயிறு நாட்டு பயிராக கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. பச்சை பயிறு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, இரத்த குழாயில் இருக்க அடைப்பை வந்து நீக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்து 18வது பார்லி சேர்க்குறோம். பார்லி 100 கிராம் எடுத்திருக்கேன். பார்லி கல்லீரலில் இருக்கிற கழிவுகளெல்லாம் சுத்தம் செய்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடிக்கடி நம்மளால் சேர்க்க முடியல, அதனால் இந்த மாதிரி மாவுகளில் நம்ம அரைச்சி யூஸ் பண்ணும்போது அது நமக்கு அதோடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து 19வதாக கம்பு சேர்க்க போகிறோம். கம்பு ஒரு 200 கிராம் சேர்த்துருக்கேன். கம்பு உடம்புக்கு தெம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பில் சிறுதானியத்திலேயே இதில் தான் ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த வெயில் காலங்களில் இந்த கம்பை நம்ம பயன்படுத்தும் போது உடம்பு நல்லா குளிர்ச்சியாகவே இருக்கும். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து 20வதாக சாமை அரிசி சேர்க்க போகிறோம். சாமை சோறு ஆமை ஆயுள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமை அரிசியை நம்ம அடிக்கடி பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் அதிகரிக்கும். இது ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாம். அடுத்து 21வதாக வெண் சோளம் எடுத்திருக்கோம். வெண் சோளம் இப்படி தான் இருக்கும். இது 200 கிராம் எடுத்திருக்கோம். சோம்பலை நீக்கும் சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு இந்த வெண் சோளம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். வெண் சோளத்தை நம்ம கண்டிப்பாக அடிக்கடி உணவில் பயன்படுத்தணும். அடுத்து கடைசியாக கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இது 200 கிராம் எடுத்திருக்கோம். இந்த அரிசியை பற்றி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். மன்னர்கள் பயன்படுத்திய அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி தான் அரிசியிலேயே மிக சிறந்த அரிசி அப்படின்னும் சொல்கிறாங்க. நார் சத்து ஜாஸ்தி இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து உடம்புல சேரவே விடாது. இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
கேன்சர் வராமல் தடுக்கும். இது மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த அரிசிக்கு இருக்குது. இது ஒரு 200 கிராம் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம எல்லா தானியமும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. ரெண்டு இதாக பிரித்து வச்சுருக்கேன். சிறுதானியங்களை நம்ம எப்போவுமே ஊற வச்சு சாப்பிட்றது தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த சிறுதானியங்களை பயன்படுத்தும் போது தான் அதில் இருக்க சத்து வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ இந்த தானியங்களில் தூசியும் நிறையா இருக்கும். இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு இது ஒரு 2 மணி நேரம் இல்லைன்னா 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சா போதும். இதை நான் ஓவர் நைட் ஊற வைக்க போகிறதில்ல. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு இதை நான் எடுக்க போகிறேன். இந்த சிறுதானியத்தில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவுங்க. நல்லா அழுக்கு இருக்கும். 3-4 டைம் கூட நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். இப்போ நான் அழுக்கெல்லாம் போக நல்லா கழுவிட்டேன். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் இதை நான் ஊற வைக்க போகிறேன். இதை நல்லா ஊறட்டும். நம்ம கோதுமையும் இந்த தானியத்தையும் ஊற வச்சு செய்யும் போது நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும், மாவு ஹார்டாக இருக்காது. நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு வெள்ளை துணியாக இல்லைனா வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி இருந்துச்சுன்னா அதை நல்லா விரித்து விட்டுட்டு தண்ணியை நல்லா வடித்து அப்புறமா அந்த துணியில் பரப்பி விடுங்க. நல்லா கை வச்சு கிளறி விட்டுருங்க. வெயில் தான் நல்லா சுள்ளுன்னு அடிக்குதே, ஒரு நாள் காஞ்சாலே போதும். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நம்ம சம்பா கோதுமை ரவை போட்டோம் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் தனியாக கழுவிட்டு தட்டில் கொட்டி காய வைங்க. துணியில் போட்டால் துணியில் ஒட்டிட்டு வரமாட்டேன்ருச்சு. அப்புறம் அதை தனியாக துணியிலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் இதை சொல்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பரப்பி போட்டாச்சு. இது நல்லா காயட்டும். இந்த சிறுதானிய மாவில் நம்ம சப்பாத்தி, பூரி, தோசை, குழிப்பணியாரம், புட்டு அப்படின்னு எல்லாமே செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். தோசை செய்யும் போது இந்த மாவை புளிக்க வைக்க வேண்டாம், அப்படியே டைரெக்டாக கரைச்சிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. நல்லா சிறுதானியெல்லாம் காஞ்சிருச்சு, எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சிறுதானியத்தையும் ஏற்கனவே ஊற வச்சு காய வச்ச கோதுமையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டையும் சேர்த்து மில்லில் கொடுத்து அரைக்க போகிறோம். குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் நம்ம மில்லில் கொடுத்து தான் அரைக்க முடியும். அவங்கள்ட்ட கொடுத்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. ரெண்டையும் இப்போ மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு 15 கிலோ இருந்தது. மாவு நிறையா இருக்குன்னு யோசிக்காதீங்க. மாவு வந்து சீக்கிரம் காலியாயிரும் டக்கு டக்குன்னு நம்ம செய்யும் போது. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பேப்பரில் கொட்டி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் வண்டுகள்லாம் வராமல் இருக்கும். இப்போ இந்த மாவை யூஸ் பண்ணி ஒரு குழிப்பணியாரம் மட்டும் இப்போதைக்கு செய்வோம். திரும்பி இதில் என்னென்னலாம் செய்யலாங்கிறதுக்கு வீடியோஸ் போடுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து குழிப்பணியாரத்துக்கு நம்ம எப்படி ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க.
அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துக்குவோம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் நமக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் கேரட், முட்டைக்கோஸ், பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறனால காரத்துக்கு நான் வேறு எதுவும் ஆட் பண்ணலை, பச்சை மிளகா மட்டும் போதும். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை இந்த மாவோடு நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியார சட்டி வச்சு ஒவ்வொரு குழியிலையாக அழகாக ஊற்றி எடுத்துட வேண்டியதான். நமக்கு ஒரு டேஸ்டியான சிறுதானிய பணியாரம் ரெடி ஆகிடும். நம்ம இது மாதிரி எந்த ரெசிபி செஞ்சாலும் இந்த மாவையே யூஸ் பண்ணிக்கலாம். மைதாலாம் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாமை சோறு ஆமை ஆயுள், குதிரைவாலி தந்திடுமே குறைவில்லா வாழ்வு. கோல் ஊன்றி நடப்பவரும் கம்பங்கூழால் கால் ஊன்றி நடப்பர். தினை உண்டால் தேக்கு போல் உடல் வலுப்பெறும். வரும் நோய்களை வரகால் விரட்டுவோம். ராகியில் பலகாரம் கால்சியத்தின் அதிகாரம். சிறுதானியத்தை உண்போம், வளமாய் வாழ்வோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.